Mani kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Mani kozhukattai செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 1 கப் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, 2 வரமிளகா, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், 1 ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் மாவு சேர்த்திக்கலாம். அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். இப்போ இதை நல்லா மாவோடு ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியை ஃபஸ்ட்டு நான் அரை கப்பு ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். வரமாகவே இல்லாமல் நல்லா கிளறணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு ஊற்றுங்க, ஒரே இதாக ஊற்றிடாதீங்க. இப்போது இந்த அளவு கிளறிட்டு நீங்கள் இதை அப்படியே மூடி வச்சுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு 10 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமேலு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த ஸ்டீமர் பிளேட்டில் நல்லா அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவு பிசைஞ்சுக்கலாம். நல்லா பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை நல்லா கட்டி இல்லாமல் சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கோங்க. இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி தான் வேக வைக்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி பிளேட் இருந்தாலும் அதில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இப்படி கொட்டி வேக வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த இட்லி தட்டு இருந்தால் கூட நம்ம அதில் இந்த ஸ்டீமர் பிளேட் இல்லாதவங்க இட்லி தட்டுலேயும் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் வெந்ததுன்னா போதும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ உள்ளே வச்சிடலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் கழித்து இதை எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை எல்லாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம் வெளியில். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். நான் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கூடவே உளுந்தம் பருப்பையும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் அது கொழுக்கட்டையை வேக வச்சுருக்கோம். இப்போ கொழுக்கட்டை சேர்த்திக்கலாம்.
நல்லா அந்த எண்ணெயில் 2 பெரட்டு பெரட்டிட்டு அப்புறமேலு தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகா, கருவேப்பிலை, தேங்காயை வந்து பல்ஸ் பண்ணி மாவில் போட்டு பிசைஞ்சதுனால நல்ல ஒரு சாப்பிடும் பொழுது அந்த ஒரு கொஞ்சமாக லைட்டாக காரமாக ஃப்ளேவராக நல்லா இருக்கும். இந்த மிளகா வந்து காரம் பிடிக்காது, சும்மா ஒரு வாசத்துக்காக தான் இந்த வரமிளகா போது. இப்போ தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு சும்மா ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், mani kozhukattai ரெடி ஆயிடுச்சு.